பக்தியான நிகழ்ச்சி பக்தியாக இருக்கும். ஒரு பலன் கூட குறையக்கூடாது. எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும், எல்லாம் கிடைக்கணும். என்ன கொஞ்சம் நெல்லுங்க, அப்படியே வச்சுக்காங்க. இன்னைக்கு இந்த மேடையில ஒரு ஆளை கௌரவப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு பிறகு இந்த இசையெல்லாம் கொண்டு போகணும். அதுக்குன்னு நான் பெற்றதுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வாடா அவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். எம்எல்ஏ ஐயா வாழ்த்துற தப்பு இல்லை, நல்லவர்கள் வாழ்த்துனா என் பிள்ளை நல்லா இருப்பான். அவனுக்கு இந்த வாழ்த்து கிட்ட வாழ்த்து வா அவன் போடுங்க எல்லாருக்கும். எனக்கு எப்படியோ அப்படி அவனும் எல்லா சிறப்போட வாழணும். அதுக்காகத்தான் நல்லவர்கள் கூடுகிற இடத்தில் இந்த குழந்தையை வாழ்த்துறதுக்கு உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். நீங்க நல்லா வாழ்த்து என் பிள்ளையை சிறப்படைய செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷமா ஐயா? சந்தோஷம். ஐயா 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 ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் தள்ளிக்கங்க. வாழ்த்து வாழ்த்து. ஆ. இந்த அப்பனுக்கு பிறந்த பிள்ளை எப்படி இருக்குங்கிறது உலகம் தெரியணும்ல, அதுக்காகத்தான். என்னால இது இல்லை. அவர் நல்லோர்கள் இட்ட தர்மம் நாள்தோறும் பெருகுமடா. நல்ல நினைவோருக்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாங்கு வராது புவிமீது வாழ்ந்திருப்பான். நல்லவங்க நீங்க, வாழ்த்துங்க. நல்லா நல்ல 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 ஐயா சிறப்போட எல்லாம். ஐயா ஐயா உண்டியா? ஐயா உண்டியா? நல்ல நினைவோர்க்கு
நாடு தனையானாலும்
பொல்லாங்கு வராது
புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
ஐயா ஒரு பாடல், பாடல் நேரம் இல்லை. இந்த பாடல் நேரத்துல பிள்ளைங்க எல்லாம் உங்ககிட்ட தர்மம் கேட்டு வருவாங்க. நம்ம ஏன்னா அவர் உத்த மனுஷனா இருந்து நல்லோர் இட்ட தர்மம் நாளும் பெருகுமடான்னு ஆண்டு தோறும் இந்த நிகழ்ச்சி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சி வைக்கிறது என்கிட்ட அவர் படுத்துற பாடு இருக்குது, என்கிட்ட இல்லை, எங்க வீட்டம்மா கிட்ட. ஆமா, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். ஆனா அவர் தடம் மாறல, இடம் மாறல, தண்டவாளம் மாறாம சரியாவே போயிட்டு இருக்கிறார். அதுக்கு உயிர் உள்ள வரைக்கும் அவருக்கு நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்வு உங்களுடைய தர்மத்தால் தான்.
அந்த தர்மத்துக்கு இப்பொழுது பொழுது ஒரு முத்தாய்ப்பா பிள்ளைங்க உங்ககிட்ட வருவாங்க. உங்களால் இயன்ற தர்மங்களை அனைவரும் அள்ளி செலுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பாடல் இங்கே அரங்கேற்றப்படுகிறது. எம்எல்ஏ கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் என்ன? ஆமா ஐயா உட்காருங்க. என்ன கிட்ட ஒரு ஆசனம் இருக்கு, உட்காருங்க. அவர் உட்கார வைங்க ஐயா. நம்ம நமக்கெல்லாம் ஒரு ஒரு உண்மையான ஒரு ஆளை நம்ம ஒரு இடத்துக்கு அனுப்புனவர் இல்லையா? இன்னும் அதே மாதிரி போக வேண்டி இருக்கு. உட்காருங்க உட்காருங்க. ஆமா, நாராயண நாக்கிலிருந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறார். அது நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையிலே தான். ஐயா
கடம்பங்குளம் ஊருக்குள்ளே ஒரு போலை கால் நாட்டி குடியிருந்த நம்மளையா வராரே வராரே.
வராரே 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 வராரே.
கடமையிலே தவறாது கருத்துடனே வழி நடக்கும் கடம்பங்குளம் பதியில் இருந்து வராரே வராரே.
வராரே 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 வராரே.
வடக்காக பதியம் இந்த வைகுண்டர் வாராரே.
வைகுண்டர் வராரே.
வாழ்வு பெறும் வைகுண்டர் வரமளிக்க வாராரே.
வரமளிக்க வராரே.
சுவாமி தோப்பு பதி திருநாளை புதக்கிழமை வாராரே. கடம்பங்குளம் ஊருக்குள்ளே ஒரு போலை கால் நாட்டி குடியிருந்த நம்மளைய வராரே வராரே.
வராரே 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 வராரே.
முருகா நல்லா இருக்கியா? கையை தட்டுறா. எல்லா மக்களும் கை தட்டுங்க. கொடி கயறு தான் சுமந்து கொடி வட்டம் தனையேந்தி கோடி பரிசு பெற்ற மக்கள் வாராதே வாராதே.
வராரே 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 வராரே.
கொடிப்பதி தான் வணங்கி தோப்புப்பதி தான் நோக்கி கால்நடையாய் ஊர்வலமாய் வாராதே வாராதே.
வராரே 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 வராரே.
ஆண்டுதோறும் மூன்று முறை ஊர்வலமாய் வாராதே.
ஊர்வலமாய் வராரே.
ஆவணி தை வைகாசி அழகு புதன் வாராதே.
அழகு புதன் வராரே.
அன்பரெல்லாம் வணங்கிடமே அற்புதமாய் மாறாரே. கடம்பங்குளம் ஊருக்குள்ளே புதுத்தோரை கால் நாட்டி குடியிருந்த நம்மளை வராதே வராதே.
வராரே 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 வராரே.
கையை தட்டு. கடந்த பனை சான்றோர் கருணை கொண்ட மனதோடு நடந்து வரும் மக்களுக்கு தர்மங்கள் செய்தாரே.
தர்மங்கள் செய்தாரே, தர்மங்கள் செய்தாரே.
பாம்பங்குளோ மக்களெல்லாம் பாதையாத்திரை அன்பருக்கு பரிவோடு தர்மங்கள் செய்தாரே செய்தாரே.
செய்தாரே, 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 செய்தாரே.
பணக்குடி வளம் கொடுத்து வாராரே வாராரே.
வாராரே, வாராரே.
நல்ல பவுச கொண்டு சான்றோரை காத்தாரே காத்தாரே.
காத்தாரே, காத்தாரே.
காவற்கிணறு வந்து நின்று கருணையுடன் காப்பாரே. கடம்பங்குளா ஊருக்குள்ளே ஒரு தோலை கால் நாட்டி குடியிருந்த நம்மளைய வாராரே வாராரே.
வராரே, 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 வராரே.
தட்டுங்க தட்டுங்க. என்ன ரெட்டியார்பட்டி சோத்துட்டு கொடி மரத்தை கயறுதலில் வாரபுரோ பக்தரெல்லாம் தொட்டு தொட்டு வணங்கிடமே வாராரே வாராரே.
வராரே, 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 வராரே.
ஐயா ரஞ்சம் என்ற அம்பலவான புறம் அன்பரெல்லாம் வணங்கிடமே வாராரே வாராரே.
வராரே, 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 வராரே.
ஆவரை குணம் கடந்து வாராரே வாராரே.
வைகுண்டர் வராரே.
பவுசோடு வாழ வைக்க பழவூர் வாராரே.
வரவழைக்க வராரே.
கருங்குளத்து மக்களுக்கு அருள் கொடுத்து மாறாரே. கடம்பங்குளா ஊருக்குள்ளே ஒரு தோலை தான் நாட்டி குடியிருந்த நம்மளைய வாராரே வாராரே.
வராரே, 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 வராரே.
சாம்பாருங்க நீ என்ன நினைச்சு எடுத்தே கிடைக்கும்.
சாலையோரம் பதிரந்த சாலை புதூர் சன்னதியில் சமபந்தி தானிருந்து வாராரே வாராரே.
வராரே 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 வராரே.
அச்சமில்லா சான்றோர்கள் அன்புடனே வாழுகின்ற அஞ்சு கிராமம் தான் கடந்து வாராரே வாராரே.
வராரே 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 வராரே.
லட்சுமி புறங்கடந்து வாராரே வாராரே.
வைகுண்டர் வராரே.
வாரியூர் தான் கடந்து வாராரே வாராரே.
வரமளிக்க வராரே.
வட்டக்கோட்டை சந்திப்பிலே வளமுடனே வாராரே. கடம்பங்குளம் ஊருக்குள்ளே குருத்தோலை கால் நாட்டி குடியிருந்த நம்மளையா வாராரே வாராரே.
வராரே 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 வராரே.
வா வா. பெரியவரின் பதியமைந்த பெரிய விளை ஊருக்குள்ளே பெருமையோடு அன்னதர்மம் செய்தாரே சான்றோரே.
செய்தாரே சான்றோரே செய்தாரே சான்றோரே.
கொட்டார ஊர் கடந்து ஒற்றையடி ஊர் வந்து அருள் செய்யும் நரசந்ததி வாராரே வாராரே. தூக்கிப்படி
வராரே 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 வராரே.
கரும்பாட்டு ஊருக்குள்ளே வாராரே வாராரே.
வைகுண்டர் வராரே.
சுவாமி தோப்பு பதியினிலே வாராரே வாராரே.
வரமளிக்க வராரே.
சுத்தயுகம் ஓட வைத்த சுவாமி பதி வாராரே. கடம்பங்குளம் ஊருக்குள்ளே குரு தோலை காலாட்டி குடியிருந்த நம்மளைய வாராரே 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 வாராரே. நல்லா கை தட்டுங்க மகா, நல்லா விரிச்சு கொடுப்பா. அப்படிதான் ஐயா உண்டு, ஐயா உண்டு. நல்லூர் இட்ட தர்மம் நாளும் பெருகுமாடா. நல்லா இருங்க மக்கா. நல்ல ஐயா உண்டு. உங்க தர்மத்தாலதான் இங்கேயும் தர்மம் நடக்க இருக்கிறது. அதனால எல்லா பிள்ளைகளும் தந்தவரோ நல்லவரா, தராதவரோ நல்லவரா. தந்தவரோ நல்லவரா, தராதவரோ நல்லவரா. எல்லோரும் நல்லோருக்கு
நல்லா கைதட்டுங்க. வாழ்க்கையிலே ஐயா நாம எங்க முடியா எல்லாரும் சேர்ந்து நாம வாங்கிட்டு போலாம். சரியாமக்கா? நம்ம உங்க மகிழ்ச்சியோட இருக்கணும். அதுக்கு தான் நம்ம அந்த மகிழ்ச்சியோட ஐயாவுடைய நிகழ்வை எல்லாரும் கேட்டு சிறப்படையணும். அதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். காலம் நம்ம ஒவ்வொரு அங்கிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் கையில மணியை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆமா, அதுக்கு ஒன்றும் ஒரு ஆள் இருக்கு, கொஞ்சம் தைரியமா இருப்போம். எப்படியும் நேரம் வரைக்கும் எல்லாம் போகுது. ஆமா, நீங்க நின்றுக்கிட்டு இருந்தா அங்க உள்ளவங்களுக்கு பாருங்க, அப்படியே உட்காருவோமே, எல்லாரும் உட்காரலாமே. ஜம்முன்னு உட்காருங்க பார்க்கலாம். உட்காருங்க அம்மா, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. உட்கார்ந்தா நல்லா இருக்கும். உட்காருங்க, உட்காரும். ஐயா உண்டு, ஐயா உண்டியா, ஐயா உண்டியா, எல்லாரும் உட்காருங்க. உட்கார்ந்தா நல்லா இருக்கும்.
மண்ணளந்த மாயனாம் தென்மணவை நாதனாம் ஏரணியும் மாயனாம் ஏழைகள் ஈசனாம். அளந்த மாயனாம் தென்மணவை நாதனாம் ஏரணியும் மாயனாம் ஏழைகள் ஈசனாம்.
கந்த வேலாண்டியா நந்த கோபநாதனா வந்தவர்க்கு வாழ்வளிக்கும் வைகுண்டநாதனா. கந்த வேலாண்டியா நந்த கோபநாதனா வந்தவர்க்கு வாழ்வளிக்கும் வைகுண்டநாதனா. அமர்ந்திருக்கும் அழக பாருங்க ஐயா, கொடுக்கும் வழியை கேளுங்க. அமர்ந்திருக்கும் வழியை பாருங்க ஐயா, கொடுக்கும் வழியை கேளுங்க. இவன் புதுசு, ஐயாவுடைய அன்பான பிள்ளை, நல்லா ஏடு படிப்பாரு. ஆமா, நல்லா ஏடு படிப்பாரு. ஐயாவுடைய ஏட்டுல இன்னைக்கு ஐயாவளியில நம்பர் ஒன்னா படிக்கிறாரு. அது படிச்சதுனால அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவர் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா அவருக்கு ஆகலை. நல்லா கொத்தனார் வேலை செய்வார். கரண்ட் எடுத்து ஆயிரத்தி இரநூறுவா சம்பளத்தோட வந்து நிற்பாரு. அழகா வீடெல்லாம் போட்டிருக்காரு. ஆனா என்ன, இவன் ஊர் ஊரா ஏடு படிக்க போறவன், இவனுக்கு கொண்டு கொடுக்கல. படித்த பிள்ளைகள்லாம் இன்னைக்கு ஏடு படிக்க வரைக்கும் பயப்படுது. ஆமா, இவரும் அப்படித்தான். அதோ திடல் மாநகரத்துலேருந்து அழகா பாடுறார், நல்லா பாராயணம் பண்ணுவார். அவருக்கும் இதே நிலைதான். புதுப்பேட்டை ஐயாவுடைய தயவுல சீக்கிரமே அவர் குடும்பத்தினர் ஆகணும்னு கைதட்டி வாழ்த்துங்க. ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு.
ஐயாவுடைய சொல்படி
மன்னந்த மாயனாம் கண்மணநாதனாம் ஏழனைய மாயனாம் ஏழகளின் ஈசனா.
மன்னவந்த மாயனாம் தன்மடவை நாதனாம் ஏரணியும் மாயனாம் ஏழைகளின் ஈசனா.
மன்னனாம் கண்மணநாதனாம் ஏழைகளின் ஈசனாம் ஏழைகளின் ஈசனா. கந்த வேலாண்டியா நந்த கோபநாதனா வந்தவர்க்கு வாழ்வளிக்கும் வைகுண்டநாதனா. கந்த வேலாண்டியா நந்த கோபநாதனா வந்தவர்க்கு வாழ்வளிக்கும் வைகுண்டநாதனா.
கந்த வேலனாண்டியா நந்த வந்தவர்
அமர்ந்திருக்கும் அழக பாருங்க ஐயா கொடுக்கும் வழிய கேளுங்க. அமர்ந்திருக்கும்
அமர்ந்திருக்கு அழக பாருங்க ஐயா, அருள் கொடுக்கும் வழி கேளுங்க.
ஐயா உடைய சொற்படி அகில கடைபிடி அன்பு கொடிய கைபிடி அழிந்து விடும் கடுபிடி. ஐயா உடைய சொற்படி அகில கடைபிடி அன்பு கொடிய கைபிடி அழிந்து விடும் கடுபிடி.
ஐயாவுடைய சொல்படி அகிலவரை கடைபிடி அழிந்து விடும்
மனபதி வந்திடு மாயவன கும்பிடு மண்ணு நீர நம்பிடு மாறுபிணி செல்லிடு.
மணவபதி வந்திடு மாயவன கும்பிடு மண்ணு மீற நம்பிடு மாறும் இனி சென்றிடு. ஏழு லோக சொந்தம் பாருங்க நாம எம்பெருமான் பிள்ளை தானுங்க. ஏழு லோக சொந்தம் பாருங்க நாம எம்பெருமான் பிள்ளை தானுங்க.
ஐயா ஒண்ணு சொல்ல ஒண்ணுதான் ஒற்றுமையா கெட்டுதான் ஒண்ணு கொண்ணு சேர்ந்துதான் ஒரு நிறப்பா வாழமா.
நாம ஒண்ணு சொல்ல ஒண்ணுதான், ஒற்றுமையாக இருந்துதான், ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்துதான் ஒரு நிறமா வாழணும்.
மண்ணெடுத்து பாடணும், மண்ணு விண்ணும் அளந்தவனும் மண்ணு விண்ணும் அளந்தவரின் பொன்னடிய பணியணும்.
மண்ணெடுத்து அணியணும், பண்ணெடுத்து பாடணும், மண்ணு மின்னும் அளந்தவரின் பொன்னடிய பணியணும்.
நாம போடுங்க, நல்ல வெற்றி மகன் என்று கூறுங்க. வெற்றியிலே நாம போடுங்க, நல்ல வெற்றி மகன் என்று கூறுங்க.
அன்பு வேணும் நெஞ்சிலே, அடக்க வேணும் சொல்லிலே, பண்பு வேணும் பாரிலே, பழக வேணும் நேரிலே.
அன்பு வேணும் நெஞ்சிலே, அடக்க வேணும் சொல்லிலே, பண்பு வேணும் பாரிலே, பழக வேணும் நேரிலே. உன்னதமாய் சேரணும், உத்தமனாய் வாழணும், உயர் பொருளாய் வந்த நல்ல மாயன் புகழ் பாடணும். உன்னதமாய் வாழணும், உத்தமனாய் சேரணும், உயர் பொருளாய் வந்த நல்ல மாயன் புகழ் பாடணும்.
பாடுங்களி ஓடி பாருங்க ஐயா, பாடி வச்ச காண்ட கேளுங்க.
பாலுங்களி ஓடு பாருங்க ஐயா, பாடி வச்ச காண்ட கேளுங்க. உள்ளது பஞ்சகலி
உள்ளது பஞ்சகலி வாழுது, தஞ்சமென வந்தது, தர்ம பலன் கிடைக்குது.
பஞ்சபதி உள்ளது வஞ்சகலியும் ஆளுது, தஞ்சமென வந்துடு கர்ம பலன் கிடைக்குது.
ஐயா உண்டு வாடிடு, அவரருள தேடிடு, ஐந்து முறை சுற்றி வந்து ஐயா உண்டு நம்பிடு.
அரகர பாடிடு, அவரருள தேடிடு, ஐந்து முறை சுற்றி வந்து ஐயா உண்டு நம்பிடு.
பஞ்சபதி சுற்றி வாருங்க ஐயா, பால்மணியின் ஓசை கேளுங்க.
பஞ்சபதி சுற்றி பாருங்க ஐயா, பால்மணியின் ஓசை கேளுங்க.
நல்ல பஞ்சபதி சுற்றி வாருங்க ஐயா, பால்மணியின் ஓசை கேளுங்க.
பாருங்க ஐயா, பால்மணியின்
ஐயா பஞ்சபதி சுற்றி வாருங்க ஐயா, பால்மணியின் ஓசை கேளுங்க.
பாருங்க ஐயா,
ஐயா நல்லா கை தட்டுங்க.